இன்றைக்கி நம்ம கேஸ் ஸ்டவ் க்ளீனிங் வீடியோ பார்க்க போகிறோம். நம்ம வீட்டு கேஸ் ஸ்டவ்ல பார்த்து நம்ம அடிக்கடிக்கு சமைக்கிறதுனால அந்த கேஸ் ஸ்டவ் மேலே நிறைய அழுக்கு கரை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய அழுக்கு படிச்சு துரு பிடிச்ச மாதிரி இருக்கும் இல்லையா, அதையெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாங்க. நீங்கள் பாருங்கள், இந்த கேஸ் ஸ்டவ் மேலே ஒரு மாதிரி நிறைய அழுக்கு படிஞ்சிருக்கு. அது மட்டுமே இல்லாமல் நம்ம தினந்தோறும் டீ காஃபி வைக்கும் போது அது எல்லாமே அடுப்பு மேலே படிஞ்சு நல்லா கரை மாதிரி பட்டிருக்குங்க. அது எல்லாமே எப்படி போக வைக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். அது மட்டுமே இல்லாமல் நீண்ட நாள் அழுக்கு கரையாக இருந்தாலும் அது எல்லாமே போயிடுங்க. நான் இன்னைக்கு கொஞ்சம் போல் கோல்கேட் பேஸ்ட்டு கேஸ் மேலே நீங்கள் போட்டுக்கணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இட்லிக்கு யூஸ் பண்ணுற சோடா இருக்குதானே, அது ஒரு கொஞ்சம் போல் ரெண்டு அடுப்பு மேலே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இது மேலே நீங்கள் ஒரு கொஞ்சம் போல் ரெண்டு பக்கம் தண்ணியை தெளிச்சு விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம கோல்கேட் போட்டு அந்த கோல்கேட் கொஞ்சமாக எடுத்துட்டு இன்னொரு பக்கம் அடுப்பு கிட்ட கொஞ்சமாக வச்சிருங்க. அதுக்கப்புறம் கை வச்சுட்டு அந்த பேஸ்ட்டு அந்த சோடா ரெண்டும் மிக்ஸ் பண்ணிட்டு கை வச்சுட்டு அந்த கேஸ் ஃபுல்லாகவே எந்த இடங்கள்ல ரொம்ப அழுக்கு துருப்பிடிச்ச கரை, நாள்பட்ட கரை, எந்த கரையாக இருந்தாலும் அது மேலே கை வச்சு நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணுறதுக்காக நான் இன்னைக்கு கொஞ்சம் போல் விம்ஜெல் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட விம்ஜெல் இருந்தால் எடுத்துக்கோங்க, அப்போல்லாம் நீங்கள் ஷாம்பு எடுத்துக்கலாம், அப்போல்லாம் விம் சோப்பு எடுத்துக்கலாங்க. நான் இன்னைக்கு கொஞ்சம் போல் மட்டும் விம்ஜெல் சேர்த்துட்டு ஒரு ஸ்க்ரப் வச்சு நல்லா நான் தேய்ச்சிக்கிறேங்க. நான் தேய்க்க தேய்க்க பாருங்க, டீ கரை, அதுக்கப்புறம் காஃபி கரை, சாப்பாடு வைக்கும்போது கரை, நாள்பட்ட கரை எல்லா அழுக்குமே நான் தேய்க்கும் போது எல்லாமே ரொம்ப ஈஸியாக போயிடுதுங்க. இதே போல் நம்ம ரெண்டு அடுப்பு மேலேயும் நல்லா நம்ம தேய்ச்சிக்கலாம். நம்ம க்ளீன் பண்ண க்ளீன் பண்ண பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் மேலே எல்லா அழுக்குமே ரொம்ப ஈஸியாக போயிடுங்க. பாருங்க, ரெண்டு பக்கம் நல்லா நம்ம தேய்ச்சி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ் அடியிலையும் தேய்ச்சிக்கோங்க. இது போல் நீங்கள் மேலே கீழே எல்லா பக்கம் நல்லா தேய்ச்சி முடிச்ச பின்னாடி அதுக்கப்புறம் எப்போதும் போல் நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா நம்ம க்ளீன் பண்ணி விட்டுக்கலாங்க. க்ளீன் பண்ணிட்டு நீங்களே பாருங்க, ஃபஸ்ட்டு எந்த அளவுக்கு அழுக்கு கரை, டீ கரை, துரு பிடிச்ச கரை, நாள்பட்ட கரை எல்லாமே இருந்துச்சுங்க. அது எல்லாமே போயிடுச்சு. இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா நீட்டாக நீங்கள் தொடச்சி எடுத்துக்கணும். நான் இன்னைக்கு துடைக்கிற டிஷ்யூ பேப்பர் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட டிஷ்யூ பேப்பர், அப்பெல்லாம் நீங்கள் நியூஸ் பேப்பர், அப்பெல்லாம் நீங்கள் சின்னதாக ஒரு துணி வச்சு அந்த கேஸ் ஃபுல்லாகவே நல்லா தொடச்சி எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.